அனைத்து இறையடியார்களுக்கும் என்னுடைய பணிவன்பான வணக்கங்களை அன்புடன் தெரிவித்துக் கொள்கிறேன். அட்ட வீரத்தலங்களில் ஆறாவது வீரத்தலமான ஸ்ரீ யானையுரித்த பெருமான் இளங்கிளை நம்ம அம்மையார் பாலகுராம்பிகை என்று வழங்கப்படுகின்ற இளங்கிளை நாயகி அம்மாய் உடனுரை வீரட்டேஸ்வரர் தலத்தினுடைய திருக்குடமுழுக்கு விழாவானது ஏப்ரல் மாதம் 4ஆம் தேதி 9 மணி 10:15 மணி அளவில் நடைபெற உள்ளது என்பதை மிகவும் மகிழ்ச்சியுடனும் பெருமையுடனும் தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த தலத்தினுடைய தனிச்சிறப்புகள் வேறு எந்த தலத்திற்கும் உரியது அல்லாத தனிச்சிறப்புகளையும் இந்த ஊரின் கல்வெட்டுக்களில் இடம்பெற்றுள்ள செய்திகளையும் நாம் இன்று அறிந்து கொள்ளப் போகின்றோம். இந்த அட்ட வீரத்தலங்களில் ஒன்றான வீரட்டேஸ்வரர் கோயிலினுடைய வரலாறானது மிக தொன்மையான காலத்தில் நம்முடைய கற்பனைக்கும் எட்டாத பிரளய காலத்தில் தொடங்குகின்றது. இந்த ஊரின் பெயரே அதற்கு சான்றாகும். ஊழி பெருவெள்ளமானது உலகம் முழுவதையும் பறந்து பூமியை அப்படியே விழுங்கிய பொழுது அந்த வெள்ளத்தினால், ஊழி பெருவெள்ளத்தினால் விழுங்கப்படாமல் நழுவி வழுவி நின்ற ஊர் இந்த வழுவூராகும். அப்படித்தான் இந்த வரலாற்றினுடைய தொன்மை செய்தி கூறப்படுகின்றது. அது மட்டும் இல்லாமல் நாம் பல புராணங்களில் முனிவர்கள் ரிஷிகள்லாம் தவம் செய்தார்கள். அவர்கள் 48,000 மகரிஷிகள் அவர்கள் தாருகாவனத்தில் தவம் செய்தார்கள் என்ற கதைகளை பல புராண கதைகளிலும் தவறாது கேட்டிருக்கின்றோம். அப்படி தாருகாவனம், அந்த தாருகாவனம், பிப்பலவனம், இந்த இப்போ சமீவனம், இப்போ நான் இப்படி பெயருடைய 4 வளங்கள், 4 கானகங்கள் சூழ்ந்த ஒரு இயற்கையான வளம் மிகுந்த ஒரு இடத்தில் வழுவூர் ஒரு காலத்தில் அமைந்திருந்தது. இந்த தாருகாவனமானது தேவதாரு மரங்கள் அடர்ந்து வனப்பகுதியை அடர்ந்து வளர்ந்த கானக பகுதியாகும். இங்கு வசிஷ்டர் முதலான காசிபர் உள்ளிட்ட பல்வேறு மகரிஷிகள் 48,000 முனிவர்கள் இந்த தாருகாவனத்தில் தங்கி வாழ்ந்து தவம் செய்து வந்தார்கள். அவர்களுடைய அந்த ரிஷிகளுடைய பத்தினிமார்கள் அங்கே அருகில் குடியிருந்து வந்தார்கள். இப்படி ரிஷிகளும் ரிஷி பத்தினிகளும் குடியிருந்த பகுதி இன்றும் தாருகாவனம் என்று அழைக்கப்படுகின்றது.
வரலாற்று நிகழ்ச்சிகள் நடந்த இடங்கள் அதே பெயருடன் இன்று இருப்பதை நாம் அறிவது அரிதாக இருக்கின்றது. ஆனால் புராண காலத்தில் நமது கற்பனைக்கும் எட்டாத தொன்மையான காலத்தில் நடைபெற்ற நிகழ்ச்சிகள் எந்த இடத்தில் நடைபெற்றனவோ அதே பெயருடன் இன்றும் விளங்குவது இந்த வழுவூரை சுற்றியுள்ள இடங்களில்தான். தாருகாவனம், பெருஞ்சேரி, ரிஷித்தோப்பு, வேள்விகள், அந்த முனிவர்களெல்லாம் சிவபெருமானை அழிப்பதற்காக தவம் செய்து வேள்வி ஏற்றிய இடம் வேளாக்குளம் என்று இன்னும் வழுவூரினுடைய மேற்கு பகுதியில் இருக்கின்ற குளம் அழைக்கப்படுகின்றது. இப்படி புராண நிகழ்ச்சிகளுக்கு சான்றாக சுற்றி இருக்கின்ற இடங்களெல்லாம் அதே பெயருடன் திகழ்வது இந்த வழுவூராகும். இந்த முனிவர்கள் மிகுந்த ஆணவம் மிகுந்தவர்களாக ஒரு காலகட்டத்தில் மாறினார்கள். அவர்கள் செய்கின்ற வேத ஆகம சடங்குகள், வேள்விகள் இவற்றின் மேலும் அவர்கள் தவ ஆற்றலில் மிகுந்த ஒரு உச்சக்கட்டத்தை அடைந்திருந்தார்கள். இப்படி அவர்களுடைய வேள்விகள் செய்து பெற்ற தவ வலிமையினால் ஆணவம் மிகுந்தது. இந்த ஆணவம் மிகுந்த நிலையில் அவர்கள் இந்த உலகத்தில் தம்மால் இயலாதது எதுவும் இல்லை, தம்மை விட பெரிய சக்தியோ தம்மை விட பெரியவனோ யாரும் கிடையாது என்ற ஒரு அகந்தை ஏற்பட்டது. அந்த அகந்தையின் காரணமாக தேவர்களையும் எதிர்க்க துணிந்தார்கள். அந்த தேவர்களை எதிர்க்க துணிந்த பிறகு சிவபெருமான் மோகினி அவதாரத்தில் திருமாலை அழைத்து கொண்டு அந்த தாருகாவனத்திற்கு முனிவர்கள் வாழ்கின்ற இடத்திற்கு சென்றார்கள். சிவபெருமான் பிச்சை புகும் கோலத்துடன் ஒரு தன்னுடைய பிறந்த மேனி அழகு வெளிப்படும் கோலத்தில் கையில் திருவோடு ஏந்தி ரிஷி பத்தினிகள் குடியிருக்கின்ற அந்த குடியிருப்புக்கு பிச்சையை பெறுவதற்காக சென்றார். மோகினி திருமால் மோகினி அவதாரம் எடுத்திருந்தார். இந்த யாரையும் கண்டோரை மயக்கும் தோற்றத்துடன் மோகினியானவள் அந்த ரிஷிகள் வாழ்ந்திருந்த அந்த இடத்திற்கு சென்றார். இந்த மோகினி அந்த புறமும் இந்த புறமும் அவர்கள் கண்ணை கவரும்படியாக நடந்தால், ஆகவே அந்த ரிஷிமார்கள் எல்லாம் மோகினியின் அழகால் கவரப்பட்டு அவளை அரவணைக்க பின்தொடர்ந்தார்கள். இந்த ரிஷிகளெல்லாம் இப்படி பின்தொடர்ந்து அவர்களுடைய ரிஷி பத்தினிகள் வாழ்கின்ற குடியிருப்புக்கு சென்றபோது அங்கே இருந்த ரிஷி பத்தினிகள் சிவபெருமானின் அழகை கண்டு மோகித்து சிவபெருமான் மின் சென்றார்கள். அதிர்ச்சி அடைந்த முனிவர்களுக்கு அப்பொழுதுதான் ஒரு ஞானத்தை கண் அவர்கள் பெற்றிருந்த ஒரு அறிவு கண் திறந்து, நாம் ஏமாற்றப்பட்டு விட்டோம், வந்திருப்பது சேவருமான் திருமால் ஆகிய இருவருமே நம்முடைய பத்தினிகளையும் நம்மையும் ஏமாற்றி இருக்கின்றார்கள். நாம் மோசம் போய்விட்டோம். இப்படி நம்முடைய தவ பெருமையெல்லாம் அழிந்து குலைந்து சிதைந்து போகும்படி இப்படி செய்த சிவபெருமானை பழிவாங்காமல் விடக்கூடாது என்று அவர்கள் ஆவேசம் கொண்டு ஒரு யாகம் செய்தார்கள். ஆபிச்சார ஹோமம் என்பது பெயர். அந்த வேள்வி செய்து அதிலிருந்து பூதங்கள், பிசாசுகள், வேதாளங்கள் இதையற்றையெல்லாம் அந்த வேள்வி தீயிலிருந்து எழுப்பி சிவபெருமானை நோக்கி ஏவுகின்றார்கள். சிவபெருமான் அந்த பூதங்கள், பிசாசுகள், வேதாளங்கள் எல்லாவற்றையும் அப்படியே ஏந்தி கொண்டார். அதன் பிறகு கொடிய பாம்பு, இன்னும் விஷத்தன்மையுடைய விலங்குகள் இவற்றையெல்லாம் அந்த வேள்வி தீயிலிருந்து ஏவுகின்றார். யானையை ஏவுகின்றனர். இதையெல்லாம் சிவபெருமான் அப்படியே கையில் தாங்கிக் கொள்கின்றார். எதனாலும் இவற்றினாலெல்லாம் அழிக்கப்பட முடியாத சிவபெருமானை எப்படியும் அழித்தே தீருவது என்ற ஒரு வைராக்கியத்துடன் அந்த வேள்வி தீயிலிருந்து ஒரு மதம் கொண்ட களிற்றை ஏவுகின்றனர். அந்த மதம் கொண்ட களிரானது சிவபெருமானை நோக்கி பாய்ந்து அப்படியே சிவபெருமானை விழுங்கிவிட்டது. சிவபெருமானை அந்த யானை விழுங்கிய உடனே உலகமெல்லாம் இருண்டது. உயிர்களெல்லாம் திகைத்தன. அவரை காணாமல் உமையம்மை மிரண்டு போனாள். குழந்தை கலங்கியது. உமையம்மையினுடைய இடையில் இடுப்பில் குழந்தை முருகனை ஏந்திருந்தாள். அதுவும் அஞ்சி நடுங்கியது. சில கணங்கள் தான். அந்த சில நொடிகளில் அப்படியே அந்த யானை கிழித்து கொண்டு அந்த யானையின் தோலை போர்த்து கொண்டு வெளியே பிரகாசமான ஒளி வெள்ளத்துடன் தோன்றுகின்றார் சிவபெருமான். அவருடைய காலடியின் கீழ் அந்த யானையின் தலை நசுங்கியது. இரண்டு கரங்களிலும் யானையின் தோலை உயர்த்தி பிடித்தபடி வீர நடனம் புரிகின்றார். இப்படி செய்த வீர செயலால் தான் இது அட்ட வீரட்டானங்களில் ஒன்றாக அந்த ஒரு பெருமையை இந்த தலமானது பெற்றது. யானையை உரித்து திருநடம் புரிந்த கோலமானது யானை உரித்த பெருமான் என்ற பெயருடனும் கஜ சம்ஹார மூர்த்தி என்ற பெயருடனும் வழுவூர் திருக்கோயிலினுடைய சன்னதிக்கு இடதுபுறம் ஒரு தனி மண்டபத்தில் காட்சியளிக்கிறது. யானை சம்ஹார மூர்த்தியானது, கஜ சம்ஹார மூர்த்தியானது உலகில் உள்ள பேரழகு வாய்ந்த சிற்பங்களில் ஒன்று. அவருடைய யானை உரித்து நடமாடும் பொழுது அவர் வலது காலை யானையின் தலை மீது ஊன்றி இடது காலை முழங்கால் வரை மடித்து உள்ளங்கால் தெரியும்படி அப்படியே யானையின் தோலை போர்த்தபடி காட்சியளிக்கின்றார். இது காண காண தவிட்டாத சிற்பமாகும். சிவபெருமானை காணாது அஞ்சி நடுங்கிய உமையம்மை அருகில் நிற்கும் பொழுது அந்த குழந்தை முருகன் அவளுடைய இடையில் இருந்து அதோ அப்பா என்று காட்டுகின்ற சிற்பம் இளங்கலை நாயகி அம்மன் சிற்பம் கஜசம்ஹார மூர்த்தியின் அருகில் பாங்குற அழகாக காட்சியளிக்கின்றது. இப்படி அகந்தையை அழித்து ஆணவத்தை அழித்து எல்லாவற்றிலும் உயர்ந்தது அறிவு அல்ல, மெய்யறிவு ஞானமே என்ற ஒரு ஞானத்தை முனிவர்களுக்கு புகட்டிய தலம் இந்த தலமாகும். சபரிமலை ஸ்ரீ சாஸ்தா ஐயப்பன், சபரிமலை ஸ்ரீ ஐயப்பனை வணங்குவதற்காக ஆண்டுதோறும் லட்சக்கணக்கான மக்கள் கேரளாவுக்கு சென்று அந்த மலை உச்சியின் சபரிமலை உச்சியில் இருக்கின்ற பெருமான் சபரிமலை ஐயப்பனை வணங்குகின்றார்கள். இதில் ஒரு மிக பெருமை வாய்ந்த பெருமைப்படத்தகுந்த ஒரு செய்தி என்னவென்றால், சபரிமலை ஸ்ரீ ஐயப்பன் பிறந்த தலம் நம்முடைய வழுவூர் தான். மோகினியாக திருமாலும் சிவபெருமான் பிச்சாடனர் கோலத்திலும் தார்காவனத்து முனிவர்களுடைய அகந்தையை அணக்குவதற்காக இந்த பூலோகத்திற்கு வந்தார்கள் என்பதை நாம் அறிவோம். இந்த பெண் அழகு வாய்ந்த மோகினி வடிவத்தில் இருந்த திருமாலும் சிவபெருமானும் ஒருவருடைய அழகை மற்றவர் கண்டு மகிழ்ந்து மோகித்து அவர்களுக்கு பிறந்த குழந்தைதான் சபரிமலை ஐயப்பன். சபரிமலை ஐயப்பன் இப்படி இங்குதான் பிறந்தார். அவர் பிறந்த தலம் வழுவூர்தான் என்பது ஒரு அரிய செய்தியாகும். ஐயனாருக்கு இந்த கோவிலில் வழுவூரில் ஐயப்பன் என்று அவர் அழைக்கப்படுகின்றார். ஐயப்பனுக்காக தனி கோயில் இந்த திருக்கோயிலை அடுத்துள்ள வழுக்கரையான் என்ற நாட்டுப்புற மக்கள் வணங்குகின்ற குலதெய்வத்தினுடைய கோயில் வளாகத்தில் தனி சன்னதி பெற்று அமைய பெற்றுள்ளார். இந்த சபரிமலை சாஸ்தாவுக்கு தனி வழிபாடுகள் திருக்கோயில் குருக்களால் தான் இன்றளவும் நிகழ்த்தப்படுகிறது. ஆகவே நமக்கு சொந்தமானவர் ஐயப்பன் என்பதை இந்த வழுவூர் பெருமக்கள் எண்ணி மகிழ்ச்சியடையலாம். அதன் பிறகு இன்னும் ஒரு முக்கியமான ஒரு செய்தி, சனீஸ்வரனுடைய கால் ஊனமானது.
ஊனமாக்கப்பட்ட வரலாறு எங்கே நடந்தது என்றால் இந்த வழுவூரில்தான் நடந்தது. ஒரு காலத்தில் வழுவூரில் விக்கிரம சோழ மன்னன் என்ற சோழ மன்னன் ஆட்சி செய்து வந்தான். இந்த விக்கிரம சோழ மன்னனை பிடிப்பதற்காக சனீஸ்வரன் வருகின்றான். சனீஸ்வரனிடமிருந்து தப்பிப்பதற்காக நம்முடைய விக்கிரம சோழன் விண்ணில் பறந்து சென்று சூரிய மண்டலத்திற்கும் அப்பால் செல்கின்றான், பறந்து செல்கின்றான். அந்த விக்கிரம சோழனை சனி பெருமான் துரத்தி கொண்டு விரட்டி கொண்டு வருகின்றார். அவனிடமிருந்து தப்பிக்க இயலாத நிலையில் வழுவூரின் திருக்குளத்தில் மூழ்கி வழுவூர் ஈஸ்வரர் வீரட்டேஸ்வரியிடம் தன்னை சனி பகவானிடமிருந்து காப்பாற்றும்படி முறையிடுகிறார். பக்தனினுடைய வேண்டுகோளை நிறைவேற்றுவதற்காக வீரட்டேஸ்வரர் இந்த விக்கிரம சோழனை தொடர்ந்து ஓடி பிடிக்க முடியாதபடி அவனுடைய காலை ஊனமடைய செய்து விடுகின்றார். அதன் பிறகு சனி பெருமான் ஈஸ்வரனை வணங்கி முற்றிலும் தம்மை இனிமே அழிக்கக்கூடாது, தன்னுடைய காலை மீண்டும் சரி செய்ய வேண்டும் என்று வேண்டிய பொழுது சிவபெருமான் அந்த சனி பகவானுடைய கோரிக்கை ஏற்க மறுத்துவிட்டார். நான் என்னுடைய பக்தனுக்காக உன்னுடைய காலை ஊனமாக்கினேன், இனிமேல் அப்படி அதை மீண்டும் சரி செய்வது இயலாது. ஆனால் நீ என்னை வணங்க வருகின்ற இந்த ஊர் மக்களுக்கு எங்கெங்கிருந்து இங்கு வந்து என்னை வணங்கியவர்களுக்கு நீ எந்த தொல்லையும் துன்பமும் அளிக்கக்கூடாது என்று சனி பகவானுக்கு இறைவன் ஆணையிட்டார். அதன்படி சனி பெருமான் எந்த நேரத்தில் பக்தர்கள் வந்தாலும் என்ன வரம் கேட்டாலும் தருகின்ற ஒரு தலமாக சனி பகவான் இங்கு வீற்றிருக்கின்றார். அவருக்காக தனி சன்னதி உள்ளது. இப்படி இந்த சனி பகவான் கால் ஊனமான வரலாறு நிகழ்ந்த இடம் இந்த இடம்தான். 1000 ஆண்டுகளுக்கு மேல் பழமையான அரச மரம் கோயிலில் இருக்கின்றது. இந்த அரச மரத்தினுடைய சிறப்பு, கோயில் திருக்குளத்தின் சிறப்பு என்னவென்றால், இந்த அரச மரத்தை சுற்றி வளைந்து வணங்குபவர்களுக்கு திருமண பேரும் குழந்தை பேரும் மிக விரைவில் கிட்டும் என்பது. ஏனென்றால் இது ஐயப்பன், சபரிமலை ஸ்ரீ ஐயப்பன் திருமாலுக்கும் சிவபெருமானுக்கும் குழந்தையாக பிறந்த இடம் இந்த தலம். ஆகவே பிள்ளை பேறு, அவர்கள் மணந்த தலம் என்பதால் திருமணப்பேறு ஆகிய இரண்டும் இங்கே பக்தர்களுக்கு எளிதாக வரம் தருகின்ற தலமாக இந்த இடம் திகழ்கின்றது. இங்கு சகஸ்ரலிங்கம், ஒரே சிவலிங்கத்தில் 100 லிங்கங்கள் பொறிக்கப்பட்ட சகஸ்ரலிங்கம் அமைக்கப்பெற்று அதற்காக தனி சன்னதி அமைந்திருக்கின்றது. இந்த அமைப்பு வேறு எங்குமே பார்க்க முடியாத ஒரு அமைப்பாகும். இப்படி வழுவூருக்கென்னுடைய வரலாறானது தொன்மையான பிரளய காலத்திலிருந்து தொடங்குகிறது என்பதை அறிந்தோம். இந்த கோயிலில் வரலாற்று காலத்தில் அதன் பிறகு காலந்தோறும் இந்த கோயிலுக்கான திருப்பணிகள் அந்தந்த காலத்தில் ஆட்சி செய்த மன்னர்கள், ஊர் பெருமக்கள், மற்ற பக்தர் பெருமக்கள் இவர்களால் நிறைவேற்றப்பட்டு இன்று குடமுழுக்கிற்கு தயாராக கம்பீரமாக காட்சியளிக்கின்றது. இதில் இடம்பெற்றுள்ள கல்வெட்டுக்கள் என்னென்ன என்பதை நாம் சுருக்கமாக இப்பொழுது அறிந்து கொள்வோம். ஏனென்றால் வரலாற்று செய்திகள், அரிதான வரலாற்று செய்திகள் இந்த கோயிலின் கல்வெட்டில் இடம்பெற்றுள்ளன. இந்திய அரசின் தொல்லியல் துறையினரால் 1912ஆம் ஆண்டில் வெளியிடப்பட்டுள்ள கல்வெட்டு தொகுதியில் 418 எண் முதல் 432 வரையில் இடம்பெற்றுள்ள 15 கல்வெட்டுக்கள் வழுவூர் வீரட்டேஸ்வரர் கோயில் மதிற்சுவற்றிலும் இன்னும் கோபுரத்திலும் பொறிக்கப்பட்டுள்ளன. இந்த கல்வெட்டுக்கள் மூலம் நாம் அறியக்கூடிய செய்திகளை ஒவ்வொன்றாக இப்பொழுது அறிவோம். இரண்டாம் ராஜராஜ சோழனின் 11வது ஆட்சி ஆண்டில் பொறிக்கப்பட்ட கல்வெட்டின்படி இந்த ஊர் ஜெயம் கொண்ட சோழ வளநாட்டைச் சேர்ந்த திருவழுந்தூர் நாட்டில் இந்த ஊர் அமைந்திருக்கிறது என்று குறிக்கப்பட்டுள்ளது. இது அப்பொழுது வழுகூர் என்ற பெயரால் அழைக்கப்பட்டிருக்கிறது. இதே இரண்டாம் ராஜராஜ சோழனுடைய 15வது ஆட்சி ஆண்டில் ஆயில்ய நட்சத்திரத்தில் குந்தவை தேவியாரின் நினைவாக ஆற்காடு கூற்றத்தைச் சேர்ந்த சித்தர்காடு என்ற ஊரில் வசித்த ஒருவரால் விளக்குகள் எரிப்பதற்கு பொற்காசுகள் தானமாக வழங்கப்பட்டுள்ளது. மூன்றாம் ராஜேந்திர சோழனின் இரண்டாவது ஆட்சியாண்டில் வீரட்டேஸ்வரர் பெருமான் முன் அணையா விளக்கு எரிப்பதற்காக பொருள் தானம் செய்யப்பட்டுள்ளது. மூன்றாம் குலோத்துங்க சோழனின் இரண்டாவது ஆட்சியாண்டில் வியாழக்கிழமை திருவோண நட்சத்திரம் கூடிய நாளில் நந்தா விளக்கு எரிப்பதற்காக சூரத்தூர் நாடு மோடப்பாக்கம் என்ற ஊரைச் சேர்ந்த ஊர்வசி என்ற பெண்மணி நந்தா விளக்கு எரிப்பதற்காக பொற்காசுகள் தானம் செய்துள்ளார். அன் பிறகு மூன்றாம் குலோத்துங்க சோழரின் மூன்றாவது ஆட்சியாண்டில் நித்திய வழிபாட்டிற்காக மூலங்குடி என்ற ஊரைச் சேர்ந்த பக்தரால் நிலதானம் வழங்கப்பட்டுள்ளது. இதே மன்னன் மூன்றாம் குலோத்துங்க சோழனின் ஐந்தாவது ஆட்சியாண்டில் கோயிலின் வடபுறத்தில் பாலகுராம்பிகை என்ற இளங்கிளை நாயகி அம்மனுக்கு தனி சன்னதி அமைக்கப்பட்டு கோயில் கட்டப்பட்டிருக்கிறது. அதனுடைய நாள் வழிபாட்டிற்காக நிலம் வாங்க பொன் தானம் செய்யப்பட்டுள்ளது. அதற்கு முன்பாக இளங்கிளை நாயகி என்ற இந்த இறைவனுடைய நாயகிக்கு தனி சன்னதி அமைக்கப்பட்டிருக்கவில்லை. மூன்றாம் குலோத்துங்க சோழனின் ஆட்சி ஆண்டில்தான் தனி கோயில் இந்த அம்மனுக்கு அமைக்கப்பட்டிருக்கின்றது. அதன் பிறகு திருபுவன வீர சோழ தேவனின் 35வது ஆட்சி ஆண்டு, இவர் அவருடைய அந்த மன்னனுடைய 35வது ஆட்சி ஆண்டில் இந்த ஊர் பிராமண பெண்மணி ஒருவர் இக்கோயில் சிறப்பு வழிபாட்டிற்காக பொற்காசுகளை தானமாக அளித்துள்ளார். இந்த கல்வெட்டின் தொடக்கத்தில் இம்மன்னன் தமது ஆட்சி காலத்தில் பாண்டியர்களின் மதுரையையும் சேரர்களின் கரூரையும் கடல் கடந்த ஈழ நாட்டையும் வென்று வெற்றி கொடி நாட்டிய வரலாற்று செய்தியானது இடம்பெற்றுள்ளது. இது ஒரு முக்கியமான செய்தியாகும். ஏனென்றால் இந்த காலமானது பாண்டிய மன்னர்களுடைய ஆட்சி ஓங்கி இருந்த காலம். இந்த காலத்தில் இந்த மன்னன் திரிபுவன வீர சோழன் என்ற மன்னன் அவனுடைய 35வது ஆட்சி ஆண்டில் இப்படி அந்த பாண்டியர்களையும் சேரர்களையும் வென்றிருக்கிறான் என்ற முக்கியமான செய்தி இந்த கல்வெட்டில் இடம்பெற்றுள்ளது. அதன் பிறகு விஜயநகர மன்னர்களுடைய ஆட்சி காலத்தில் விஜயநகர மன்னன் வீரபொக்கண்ணன் என்பவன் அவருடைய ஆட்சி காலத்தில் இந்த ஊரில் மழை வெள்ளம் அதை பாதித்து மக்கள் துன்புற்ற போது வரி விலக்கு அளிக்கப்பட்டிருக்கிறது, வெள்ள நிவாரணம் அளிக்கப்பட்டுள்ளது. இது ஒரு முக்கியமான செய்தியாகும். இப்பொழுது மட்டுமல்ல, அந்த காலத்திலும் மக்கள் வெள்ளம் பாதித்து விளைநிலங்கள் சேதப்பட்ட பொழுது வரி விலக்கும் வெள்ள நிவாரணமும் பெற்றிருக்கின்றார்கள். முதல் ராஜகோபுரத்தினுடைய வாயிலின் இரண்டு பக்கங்களிலும் ஒரு முக்கியமான செய்தி இடம்பெற்றுள்ளது. என்னவென்றால், இருங்கோளப்பாடி நாட்டைச் சேர்ந்த நல்லாவூர் கணபதி நாயனார் பிள்ளை அவருடைய மகன் அழகன் பெருமாள் என்பவர், அவர்தான் இந்த கோயிலுக்கான கோபுரத்தையும் மதிர் சுற்றும் இந்த கோயிலுக்கு அவர் காலத்தில் அவருடைய செலவில் எடுக்கப்பட்டுள்ளது. திருக்கோபுரமும் திருமதிலும் அழகன் பெருமாள் பிள்ளை தர்மம் என்ற வாசகம் கோபுரத்தினுடைய மதிர்ச்சுவர், கோபுரத்தினுடைய மேற்கு முப்பட்டை சுவர், கோபுர மேல் விதானம் ஆகிய மூன்று இடங்களில் இந்த செய்தி இடம்பெற்றுள்ளது. அடுத்தபடியாக இன்னொரு செய்தி. விஜயநகர மன்னன் இரண்டாம் பிரதாப தேவராயன் காலத்தில் சக ஆண்டு 1356 1434 இந்த காலத்தில் இந்த திருக்கோயில் முழுவதுமாக புதுப்பிக்கப்பட்டு புனருத்தாரணம் செய்யப்பட்டு செய்யப்பட்டிருக்கின்றது. இந்த மன்னனுடைய ஆணைப்படி இந்த ஊர் பெருமக்கள் இந்த கோவிலை புதுப்பித்து திருப்பணிகளை செய்து நிறைவேற்றியிருக்கின்றார்கள். அப்படி இந்த கோயில் இளங்கலை நாயகி அம்மன் சன்னதி ஏற்படுத்தப்பட்டது. கோயில் கோபுரம் மதிர்ச்சுவர் ஏற்படுத்தப்பட்டது. நந்தா விளக்கு எரிப்பதற்கான நிலதானங்கள், பொற்காசுகள், விளக்கு எரிப்பதற்கான காலம் தானம், இப்படி அனைத்து விதமான செய்திகளும் இந்த கோயில் சுவற்றினுடைய கல்வெட்டுகளில் இடம்பெற்றிருக்கின்றன. இந்த வழுவூருக்கு வருவது என்பது மிகவும் எளிதானது. மயிலாடுதுறையிலிருந்து புறப்பட்டு வந்தால் 5வது கிலோமீட்டரில் ஒரு சாலையானது உங்கள் ஊர்ப்புற சாலை பிரியும். அதில் 2 கிலோமீட்டர் மட்டும் நடந்தாலே வழுவூர் திருக்கோயில் நம்முடைய கண்களுக்கு புத்தம் புது பொலிவுடன் காட்சியளிக்கும். இந்த வழுவூருக்கு குடமுழுக்கு கால நிறைவேறுகின்ற அந்த நாளில் ஏப்ரல் மாதத்தில் 4ஆம் நாள், அந்த நாளில் வந்து குடமுழுக்கை கண்டு களிக்க இயலாதவர்கள் கவலைப்பட வேண்டியதில்லை. அந்த நாளிலிருந்து 48 நாட்கள் இந்த கோயிலில் மண்டலாபிஷேகம் நடைபெறும். இந்த அத்தனை நாட்களிலும் சிறப்பு அலங்காரம், அபிஷேகம், ஆராதனைகள் இதெல்லாம் தொடர்ந்து நடைபெற்று கொண்டிருக்கும். இந்த 48 நாட்களில் தங்களுக்கு வசதிப்படுகின்ற ஏதேனும் ஒரு நாளில் வந்து கூட இந்த கோவிலினுடைய கோபுரத்தின் அழகு, கல்வெட்டு செய்திகள், இங்கே காட்சி தந்து அருள்பாலிக்கின்ற அழகிய திருவுருவங்கள் இவற்றையெல்லாம் தரிசனம் செய்து தங்களுக்கு வாழ்நாளில் இதுவரையில் கிட்டப்பெறாத அனைத்து பேர்களையும், இது ஞான சபை இருக்கின்ற ஊராகும், திருக்கோயிலாகும். ஞானத்தையும் அறிவையும் வழங்குவதற்காக இந்த இறைவன் வீர நடனம் புரிந்த தலம் இதுதான். இதுதான் ஆதி சிதம்பரம். சிதம்பரம் தில்லைவனம் அதனுடைய பெருமை என்றால் எல்லாருக்கும் தெரியும். ஆனால் அந்த சிதம்பரத்திற்கும் உட்பட்ட ஆதி சிதம்பரம் என்ற பெயர் பெற்றது இந்த வழுவூராகும். பிரளய காலத்தில் தொடங்கிய இந்த கோயிலின் வரலாறு இன்று வரை பல்வேறு காலத்தில் புதுப்பிக்கப்பட்டு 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 திருப்பணிகள் செய்யப்பட்டு இன்றளவும் பக்தர்களுக்கு அருள் புரிகின்ற தலமாக இருக்கின்றது. அனைவரும் இந்த திருக்கோயிலுக்கு வருகை தந்து இறைவனுடைய திருவருள் பற்றி செல்லுமாறு அன்போடு ஊர் மக்கள் சார்பாக உங்களை அழைக்கின்றோம். இந்த கோயிலை பற்றிய அனைத்து செய்திகளும் இடம்பெற்றுள்ள வழுவூர் திருக்கோயில் வரலாறானது திரு கோ முத்துசாமி MA BEd தொல்லியல் அறிஞர் மற்றும் பதிவு அலுவலர் அவர்களாலும், இந்த ஊரைச் சேர்ந்த நா கலியபெருமாள் கிராம நிர்வாக அலுவலர் பணி நிறைவு வழுவூர், இந்த இருவரும் இணைந்து இந்த திருக்கோயிலினுடைய வரலாற்றை, இந்த தலத்தினுடைய பெருமைகளை புத்த நூலாக ஆக்கியிருக்கின்றார்கள். நான் இப்பொழுது சொன்ன அனைத்து செய்திகளும் இந்த நூலில் இடம்பெற்றுள்ள செய்திகளே ஆகும் என்பதை அன்புடன் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நூலை வேண்டுவோர் இந்த வழுவூரை தலத்தை பற்றிய முழுமையான செய்திகளை விரிவான முறையில் வேண்டுவோர் திருக்கோயில் அறங்காவலரை அணுகி நூலை பெற்றுக்கொள்ளலாம் என்று அன்புடன் தெரிவித்துக் கொள்கிறேன். திருமுழுக்கிற்கு அனைவரையும் வருக என்று அன்போடு அழைக்கின்றேன். குறைந்தது வசதிப்படுகின்ற இந்த 48 நாட்களில் ஒரு நாளாவது வந்து நின்று வணங்கி பொறுமையாக எல்லாவற்றையும் தரிசனம் செய்து இந்த வழுவூர் பெருமானின் திருவருளை பெற்று செல்லுமாறும் அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.